Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோட்டை என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோடில் சேரனோட நடிப்பு அப்படியே கண் கலங்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். சேரன் கார்த்திகாவோட கல்யாணத்தை பற்றி நினச்சி ரொம்பவுமே கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. கூட வேலை பார்க்குற அந்த அனீஸ் பையா அவங்க வந்து சேரனுக்கு அப்பப்போ ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சேரன் வந்து அப்படியே ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காங்க. சேரனை பார்க்கறதுக்கு பாண்டியன் வந்துடுறாங்க. அப்பயும் பார்த்தா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அடுத்து பல்லவனும் வந்துடுறாங்க. அப்பயும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாக இருக்க மாதிரியே அப்படியே சமாளிக்கிறாங்க. ஆனால் பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் விஷயம் தெரிஞ்சிருது. இப்போ அந்த அனீஸ் பையா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சேரன் வந்து அப்படி இப்படி சொல்லி சமாளித்து அவங்கள ரெண்டு பேர்த்தையும் பேசி அமுச்சு விட்றாங்க. அடுத்து அந்த அனீஸ் பையா நீங்கள் நார்மலாக இல்லை வீட்டுக்கு கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு கிளம்பி வரும்போது பார்த்தோம்னா இங்கே கார்த்தியாவுக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சு வந்துட்டாங்களாட்டிருக்க, மாலையும் கழுத்துமா நிற்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குற சேரன் வந்து அப்படியே ரொம்ப கண் கலங்கி போகிறாரு. கார்த்தியாவும் பார்த்துறாரு, கார்த்தியாவும் சேரனை பார்த்துறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு அப்நார்மலாக இருக்கிறாரு. தண்ணி குடிக்கிறாரு, அங்கே உட்கார்றாரு, இங்கே உட்கார்றாரு. அப்படியே சேரனோட நடிப்புலாம் இன்றைக்கி அப்படியே பார்க்கும்போது அப்படியே மிரள வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நிலாவால் ஒன்றுமே புரியல, என்ன தான் ஆச்சு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லி சமாளித்து ஒரு கட்டத்தில் அழுவ ஆரம்பிச்சிடறாரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நிலாவோட கையை பிடிச்சி அப்படியே கதறி கதறி மனுஷன் அழுகுறாரு. எனக்கு கார்த்தியா ரொம்ப பிடிக்கும்பா, நான் சொல்லாமல் போயிட்டேன்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. கல்யாணம் ஆன விஷயத்தை நானே பார்த்துட்டு வந்துட்டேன்ப்பான்னு சொல்லி அப்படியே ரொம்பவுமே அழுகுறாரு. அந்த அழுகுறதை பார்த்து அப்படியே இந்த பக்கத்து நிலாவும் கண் கலங்கி அழுகுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் என்னன்னா ஸ்டோரியை மூவ் பண்ணல அப்படின்னாலும் அவங்களோட எமோஷன்ஸை சொல்லி அப்படியே செம்மையாக நம்மளை ரொம்பவுமே ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கதையில் இவங்க சமாதானப்படுத்துறதுக்காக தான் அந்த டான்ஸ் எல்லாம் போடுறது. நம்ம ப்ரொமோவில் காட்டினாங்க இல்லையா, 2 நாளைக்கு முன்னாடி நேற்று எபிசோடில் பார்த்தோம்னா பாண்டியன், பல்லவன், சோழன் இவங்க 3 பேர் சேர்ந்து டான்ஸ்லாம் போட்டாங்களா, நிலா கூட கைத்தட்டி எல்லாம் இது பண்ணாங்களா. அதாவது சேரனை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு தான் அந்த டான்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா செம்ம எமோஷனலாக இன்றைக்கான எபிசோடை காட்டிட்டாங்க. அடுத்து ஸ்டோரியை என்னவா மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்து கார்த்தியாவோட கல்யாணம் நடக்கும், ஒரு மாதிரி இது ஒரு ஸ்டோரியாக போகும்னு யோசிச்சா அதெல்லாம் இல்லைப்பா வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்க மாதிரி தான் டேரக்டர் கதையை கொண்டு போயிருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன மாதிரி அடுத்த கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்ன விஷயத்தை உள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.